ஐன்ஸ்டீன் தலையை பிளந்து மூளையை திருடி இருநூற்றி நாற்பது துண்டுகளாக வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரிட்டனில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பிறந்தார். இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர்களில் ஒருவராக சிறந்து விளங்கினார். இவரது ஆராய்ச்சி நவீன உலகை வடிவமைப்பதற்கு முக்கிய பங்கு வகித்தது. அது மட்டுமில்லாமல் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றார். இந்த நிலையில் நியூ ஜெர்சி மாகாணத்தில் உள்ள பிரிஸ்டன் மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி உயிரிழந்தார். அப்போது ஐன்ஸ்டீன் தலையை பிளந்து மூளையை நோயியல் நிபுணர் தாமஸ் ஹர்வே என்பவர் திருடி சென்றுள்ளார். இதை யாருக்கும் தெரியாமல் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பாதித்து பாதுகாத்து ஆய்வு நடத்தியுள்ளார். அந்த ஆய்வில் மூளையை இருநூற்றி நாற்பது துண்டுகளாக வெட்டியுள்ளார். இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐன்ஸ்டீன் மூளையை ஆய்வுகள் தொடர்பான ஆய்வறிக்கை வெளியிட்டார். அதில் ஐன்ஸ்டீன் மூளையில் நியூரான் மற்றும் கிளியல் ஆகிய இரண்டு வகையான உயிரணுக்கள் அசாதாரண விகிதங்கள் அதிகமாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஐன்ஸ்டீன் மூளையில் உள்ள செல்கள் மற்றும் மூளையின் வடிவம் குறித்த தகவல்கள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இந்த தகவலை பலரும் மறுப்பு தெரிவித்து வந்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.